ஓம் 64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ பார்க்க போகிற பதிவு அற்புத பதிவு, மிக முக்கியமான பதிவு. இந்த பதிவு என்னன்னா, நம்மளுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம். நம்ம வீட்டில் நம்ம தீபம் ஏற்றணும். அந்த தீபத்து மூலியமா நம்ம ஏற்றுறது மூலியமா நம்மளுக்கு அற்புத பலன்கள் நம்ம பண ஈர்ப்பு விதியாக வரும். சரிங்களா? பணத்தை ஈர்த்து கொடுக்கும். நம்ம இந்த தீபத்தை டெய்லியும் போட்டுக்கிட்டே இருக்கணும் வீட்டில். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, அருங்கோண சக்கரம், நம்ம அருங்கோண சக்கரத்தை போட்டுக்கணும். அந்த அருங்கோண சக்கரத்துக்கு உள்ளார சென்டரில் ஓம் அப்படின்னு போட்டுக்கணும். பிறகு எல்லாம் அந்த அருங்கோணத்தை சுற்றியும் ஓம் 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 அப்படின்ட்டு சுற்றி ஓம் போட்டுக்கோங்க. சரிங்களா? போட்ட பிறகு இந்த சக்கரத்தை செப்பு தகட்டில் போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? செப்பு தகட்டில் என்ன பண்ணணும்னா எழுதிக்கோங்க. எந்திரம் எப்படி எழுதுவோம் இல்லையா, அப்படி அந்த எந்திரமாக எழுதிக்கோங்க. அதை எழுதின பிறகு அதை பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. சரிங்களா? பூஜை ரூமில் கீழே வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா, நவதானியங்கள் கடையில் வாங்கிக்கோங்க. அந்த நவதானியங்களை அந்த சக்கரத்து மேலே வைக்கணும். சரிங்களா? அந்த சக்கரத்து மேலே பரப்பி விட்டு இந்த எந்திரம் எழுதும்னா நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு சுத்தப்படுத்திட்டு, சுத்தப்படுத்தணும். ஒரு அந்த எந்திரத்தை எழுதி செப்புத்தகட்டில் போட்டு அதை ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து செகப்பு தடவி அதுக்கு தடவி க்ளீன் பண்ணிடுங்க. செகப்பு தடவி தான் க்ளீன் பண்ணணும். அதுக்கு ஒரு ப்ராசஸ், அதுக்கு ஒரு பரிகார முறை அது. சரிங்களா? அது ரகசிய முறை, அது நீங்கள் செய்யுங்க. எலுமிச்சம்பழத்தை அறுத்து அந்த சக்கரத்தில் கழுவி தூய்மைப்படுத்திட்டு மறுபடியும் பன்னீர் இருந்தால் பன்னீர் போட்டு கழுவிட்டு, அது ஒரு அற்புத சக்கரம். சரிங்களா? இந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கக்கூடிய ஆறுமுகனோட சக்கரம். அது மிகப்பெரிய ஒரு வெற்றி தரும். சரிங்களா? இதை ரெடி பண்ணி இப்படி வச்சுக்கிறீங்க. வச்ச பிறகு நவதானியங்கள் அது மேலே வச்சுக்கணும். அந்த சக்கரத்து மேலே நவதானியங்களை பரப்பி வச்சுக்கணும். சரிங்களா? இதில் ஒரு தீபம் ஏற்றணும். தீபம் அது மண்ணகல் விளக்கில் தான் இருக்கணும். சரிங்களா? அந்த அந்த தீபத்துக்குள்ள என்ன எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா, நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றணும். சரிங்களா? அந்த எண்ணெய்க்குள்ள நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த எண்ணெயை சுத்தமான எண்ணெயை வாங்கிக்கோங்க. ஏலக்காய் பொடியும் கடையில் கிடைக்கும். அந்த ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. இது கூட கலந்துக்கோங்க. நல்லெண்ணெய் கூட கலந்துக்கோங்க, ஏலக்காய் பொடியும் கலந்துக்கோங்க. பிறகு பச்சைக்கல் பூரமும் கொஞ்சம் கலந்துக்கோங்க. சரிங்களா? இது எல்லாத்தையும் போட்டு ஒரே நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏலக்காய், பச்சைக்கல் பூரம் இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு டப்பால நல்லா கலக்கிக்கோங்க. இதை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த தீபத்துக்குள்ளே போட்டு ஒரு நல்லா திரியா பஞ்சு திரியை போட்டு இந்த தீபத்தை டெய்லி ஏற்றணும். சரிங்களா? இதை நம்ம பூஜை ரூமில் உட்காந்தாலும் சரி, இல்லை நம்ம எந்த இடத்துல தூய்மையாக நம்ம வீட்டில் இருக்கோ அந்த இடத்துல உட்காந்துக்கலாம். சரிங்களா? இங்கே எந்திரம்லாம் வாங்க முடியலன்னா நீங்கள் கோலமாக கூட போட்டுக்கலாம். சரிங்களா? இது ரெண்டுமே கோலத்தை விட அந்த எந்திரத்துக்கு நல்ல மகிமை இருக்குது, சக்தி இருக்குது, அது பிரபஞ்ச ஆற்றலில் இருக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணும், இந்த விளக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் மகாலட்சுமி தாயோட மூல மந்திரங்கள் ஜபிக்கணும். காயத்ரி மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, மூல மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, இது மாதிரி அந்த பூஜையை டெய்லி நீங்கள் செய்யணும். சரிங்களா? இந்த பூஜையை செய்யக்குள்ள உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்கள் நிகழும். என்ன நடக்கும், உங்களுக்கு பணம் ஈர்த்து கொடுக்கும். பிரபஞ்சத்திலிருந்து நம்ம பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இது டெய்லி நீங்கள் ஏற்றணும். சரிங்களா? டெய்லி ஏற்றுறது மிக மிக சிறப்பு. இல்லை 48 நாள் தான் ஏற்ற முடியும்னா 48 நாள் ஏற்றுனீங்களா உங்களுக்கு பலன் தரும். அது டெய்லி ஏற்றினா மிகப்பெரிய ஒரு பலன் தரும். சரிங்களா? இது போல இந்த தீபத்தை ஏற்றிட்டு வரக்குள்ள நம்மளுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும், வசீகரத்தன்மையை கொடுக்கும், நம்ம குடும்பத்தில் ஒற்றுமை கொடுக்கும், நம்மளோட குலதெய்வத்தை அருளாசி கொடுக்கும், நவகிரகங்களோட அருளாசி கொடுக்கும், முருகபெருமானோட அருளாசி கொடுக்கும். இந்த மாதிரி அந்த சக்கரத்துல நவதானியங்கள் பிளஸ் அந்த தீபத்துல இவ்வளவு மகிமையான விஷயங்கள் இருக்கு. சரிங்களா? இது வந்து அற்புத பலன் தரக்கூடியது. சரிங்களா? இந்த தீபம் நம்ம போட்டு டெய்லியும் எப்ப போடலாம்? காலையில் நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல போடுறது சிறப்பு. சரி, போட முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேல தீபத்தை ஏத்துங்க. 6 to 8க்குள்ள ஏத்துங்க. 8 to 9 அதுக்கு மேல வேண்டாம். சரிங்களா? இது போல டெய்லி ஏத்தி மகாலட்சுமி தாயோட அம்மாவோட மந்திரத்தை நீங்க உச்சரிச்சுட்டு வரக்குள்ள உங்களுக்கு பல வகையில பணம் ஈர்ப்பு உங்களோட வாழ்க்கையில ஈர்த்து கொடுத்துட்டே இருக்கும். உங்க கஷ்டங்கள் நீங்கும். சரிங்களா? உங்க குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். சரிங்களா? சரி, நான் இந்த தீபம் ஏத்திட்டேன், எனக்கு உடனே பணம் வருமா அப்படின்றது இல்லைங்க. நல்லா புரிச்சுக்கோங்க. எரியாற்றல் நம்மளுக்கு அனைத்து ஈர்த்து கொடுக்கும், படிப்படியா படிப்படியா உயர்த்தி தான் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம செய்யற தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை தரும். சரிங்களா? முன்னேற்றம் தரும், காரிய வெற்றி தரும். இந்த மாதிரி பல்வேறு ஆற்றலை நம்மளுக்கு இது ஒரு சக்தியா கொடுக்கும். சரிங்களா? இது நம்மளுக்கு ஏற்கனவே ஒரு பூஸ்ட் மாதிரி இந்த விளக்கு. சரிங்களா? இது வந்து ஒரு அற்புத பலன் தரக்கூடிய விஷயம். ஆனா நம்ம இதுக்கு என்ன பண்ணணும், உழைக்கணும். நம்மளோட தொழிலில் மேலும் மேலும் எப்படி வளர்ச்சி அடையணும், அதுல எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணி இதோட வழிமுறைகள் நம்ம போயிட்டே இருந்தோமா, இந்த வழிபாடு முறை செஞ்சுட்டே இருந்தோமா, நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம்.